ஜஸ்ட் 99க்கு நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. இவ்வளவு தூரம் சொல்றதுக்கு நீங்க அப்படியே ஆமா செம்மையா இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல கூட சொல்லுவீங்க. அவ்வளோ ஒர்த்தபிளா பாருங்க. இதெல்லாம் 125 ரூபாய்க்கு செம்ம ஒர்த்தபிள் கிளாத் குவாலிட்டியுமே. ஓகே, இந்த மாதிரி 320க்கு நீங்க அவைலபிளா இருக்கு. இது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 310 ரூபாய்க்கு, வெறும் 300 ரூபாய்க்கு நீங்க இதை வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 90 ரூபாய் தாங்க. ஒவ்வொரு மெட்டீரியலுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கக்கூடியது. ஓகே, 2XL எவ்வளோ லென்த் பாத்தீங்களா? 180 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அம்பர்லா கட்ஸ் மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. 3 இருக்குது அப்படின்னா இதை மட்டும் கூட நீங்க டைரக்டா வந்து எடுத்துட்டு போய் இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜீன்ஸ் பேரப் பண்ணுவீங்க. ஒயிட் யாருக்கு தாங்க பிடிக்காது, அவ்வளவு கியூட்டா இருக்கு. இந்தோ வெஸ்டர்ன் மாதிரி ரொம்ப நீட்டா இருக்குது ஒரு மாதிரி. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய் மனிஷா. ஸோ இன்னைக்கு நம்ம எங்க லொக்கேட்டா இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன் ஓரலா. அதாவது இப்ப அப்கமிங் தீபாவளிக்காக பாத்தீங்கன்னா தீபாவளி சீசன் ரொம்ப சூப்பராகவே கொண்டாட்டமா இருக்குது இந்த மாதிரி ஹோல்சேலர்ஸ்க்கு. Because வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் தீபாவளி கலெக்ஷன் சொல்லிட்டு நிறைய வந்துட்டே இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the best வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ரொம்ப லிமிட்டடா தான் இருக்க போது. வெறும் 90 ரூபாயில இருந்து பாத்தீங்கன்னா 600 ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். அதாவது பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, umbrella, Anarkali and patterns wise எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான இருக்கக்கூடிய நியூ அப்டேஷன் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ எங்க இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து Navdurga டெக்ஸ்ட்ல இருந்து தாங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ், நம்ம மதுரை விளக்கு தூண்ல இருந்து AKMS street அப்படியே டைரக்டா வந்தீங்க, ஒரு 10 கடை தாண்டி வந்தீங்க அப்படின்னா Navdurga டெக்ஸ்டைல்ஸ் வந்து லொக்கேட்டா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல்ல பண்ணிட்டு இருக்காங்க. லைக் ஹோல்சேல் அப்படின்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு 3000 பர்ச்சேஸ் பண்ணணுமா, 5000 பர்ச்சேஸ் பண்ணணுமா அப்படின்னா எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையவே கிடையாது. இப்போ சப்போஸ் இந்த ஒரு பண்டல்ல 4 இருக்குது, 3 இருக்குது அப்படின்னா இதை மட்டும் கூட நீங்க டைரக்டா வந்து எடுத்துட்டு போய்க்கலாம். இது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு கான்செப்ட். Because வந்து நீங்க வீட்டுல வியாபாரம் பண்றீங்கனாலும் சரி, பொட்டிக் வச்சிருந்தீங்கனாலும் சரி, ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இது. ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒரு 3 பீஸ் 4 பீஸ் கூட தாராளமா எடுத்துக்கலாம். வீடியோக்குள்ள போயிடலாமா? கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. ஏன்னா நான் வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் கூட இடையில வந்து இன்க்ளூட் பண்ண போறேன். அதை நான் பார்த்தே வந்து மிரண்டு போயிட்டேன். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக இங்க கிடைச்சிட்டு இருக்கு நம்ம Navdurga டெக்ஸ்டைல்ஸ்ல. ஸோ ஃபர்ஸ்டா வந்து ஜஸ்ட் 99க்கு நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. நான் சொல்ற பிரைஸ் எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ங்க. ஸோ இந்த டாப் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம் நீங்க. ஸோ இதுல கிட்டத்தட்ட 4 கலர்ஸ் இருக்கும். என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நீங்க வந்து சர்ச் பண்ணி அவங்க கிட்ட வாட்ஸ்அப்லயும் நீங்க கேட்டுக்கலாம். ஆன்லைன் மூலியமாவும் உங்களுக்கு கொரியர் மூலியமாவும் அனுப்பிச்சிருவாங்க. ஸோ இங்க பாருங்க, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்ல ஜஸ்ட் 99 ருபீஸ் வந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு pure cotton with full வந்து பிரிண்ட்ஸ்ல குவாலிட்டி பக்கா குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. 3/4 உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? ஸோ எங்கேயுமே கிடைக்காத அளவுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் 99க்கு நல்லா வந்து நீ லென்த் கீழே வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 90 ரூபாய் தாங்க. ஒவ்வொரு மெட்டீரியலுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கக்கூடியது. அதாவது இந்த கடையில ஓவராலா இருக்கக்கூடிய ஒரு சில டிசைன்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ணிட்டே இருக்கேன். சரிங்களா? அதுல உங்களுக்கு இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜீன்ஸ்க்கு பேரப் பண்ற மாதிரி ஷார்ட் டாப்ஸுமே பாத்தீங்கன்னா 99 அந்த மாதிரில இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்குங்க. அண்ட் அடுத்து பாருங்க, இதெல்லாம் 125 ரூபாய்க்கு செம்ம ஒர்த்தபிள். கிளாத் குவாலிட்டியுமே அவ்வளோ சூப்பரா இருக்கு. சீரியஸ்லி செம்மையா இருக்கக்கூடிய ஒரு கிளாத் குவாலிட்டி. ஆஃபீஸ் ஒர்க்லாம் ரொம்ப நீட் அண்ட் எலிகண்டா இருக்கும்.
இதுவுமே தான் 125க்கு உங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நான் இப்போ காமிக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே 99 ரூபாயில இருந்து 500, அதாவது 500 மேக்ஸிமம் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நான் காட்ட போறேன். இதெல்லாம் பார்த்துட்டே வாங்க. ஸோ வெஸ்டர்னுமே இன்னும் இருக்கு. ஸோ எல்லாமே பார்த்துட்டே வாங்க. டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கேன். நல்லா தெளிவாக பார்க்கலாம். குவாலிட்டிக்கு நிஜமாவே நல்ல ஒரு காம்ப்ரமைஸ் ஆகவே முடியாது. அவ்வளோ குவாலிட்டி சூப்பராக இருக்குது ஆக்சுவலி நவதுர்கால. ஸோ இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் வித் பிரிண்ட்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது எவ்வளோ ஜி அம்பர்லா?
180.
180க்கு. வாவ், சூப்பரா இருக்குது. நல்ல ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். 180 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அம்பர்லா கட்ஸ் மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஃப்ரண்ட்லயுமே நல்ல கிராண்டான ஹெவி ஒர்க்ஸ்மே உங்களுக்கு சீக்வன்ஸ்ல அவைலபிளா இருக்குங்க. இது வந்து 3/4லயும் அவைலபிளா இருக்கு. பேக் சைடு எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி நாட்ஸும் அவைலபிளா இருக்கு. இதுல இது வேணும் அப்படின்னா இதுல 3 பீஸ் இருந்தா நீங்க அப்படியே எடுத்துக்கணும். 4 பீஸ் இருந்தா அதை அப்படியே எடுத்துக்கணும். Because wholesale அப்படின்றனால மற்றபடி எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. 3000 ரூபாய்க்கு எடுத்தாவது கிடைக்குமாலாம் கிடையாது. நீங்க அந்த ஒரு கட்டு கூட எடுத்துட்டு போய்க்கலாம். நீங்க என்ன சொல்றது, இதுல வந்து எம் சைஸ் இருந்தா ஒரு கட்டுல எம் மட்டும் இருக்குங்களா?
XL, XL, double XL, double XL.
okay. So இந்த ஒரு பீஸ் இருக்குன்னா இதுல கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. அந்த கட்டுல எம்எல் எக்ஸ்எல்லுமே வந்து உங்களுக்கு இது கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ நீங்க தாராளமா உங்க கசின்ஸ்க்கு, உங்க ஃபேமிலிக்கே கூட ஒரே கலர் மாதிரி எடுத்துக்கலாம், ஒரே பேட்டர்ன் கூட எடுத்துக்கலாம். நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வீட்டில் இருக்கிறீங்க, ஒர்க் வீட்ல இருந்து சின்னதாக ஸ்டார்ட் பண்ண போறீங்க இந்த தீபாவளிக்கு அப்படின்னா டாப்ஸ் கடை நவதுர்கால சூப்பரா இருக்கு நிஜமாவே. இதுல எடுத்துக்கலாம். 180க்கு 200க்குலாம் வேற லெவல். வாவ், எவ்வளவு ப்ரோ அது? 220 ரூபாய்க்கு. நான் இந்த மாதிரி பாருங்க, 2XL இது சைஸ் பார்த்துடலாம். ஓகே, 2XL எவ்வளோ லென்த் பார்த்தீங்களா? ஸோ இவ்வளோ தூரம் இருக்கக்கூடியது 2XL அவைலபிளா இருக்கு. 3XL 4XL அவைலபிளாங்க கண்டிப்பா இருக்குது. நீங்க கேட்டு தெரிஞ்சு வாங்கிக்கலாம். இதுல 3XL வேணும்னாலும் கண்டிப்பா கிடைச்சிட்டு இருக்கு. ஹோல்சேல்ல சில பேர் வந்து XL 2XL அவ்வளவுதான், அதோட முடிச்சிருவாங்க. பட் இங்க வந்து 2XL 3XL up to 4XL கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல 220க்கு worthable. Wow, so traditional plus western, Indo western மாதிரி ரொம்ப நீட்டா இருக்குது. ஒரு மாதிரி சட்டலா சூப்பரா இருக்குது. கீழே எல்லாமே பிளைனாவும் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னல் லுக்லயும் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா மிரர்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஜி இது? 250க்கு சூப்பருங்க. இதெல்லாம் தாராளமா நீங்க வாங்கி வெளியில வந்து 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வச்சா கூட கண்டிப்பா உங்ககிட்ட தான் வாங்குவாங்க. அவ்வளவு நல்ல குவாலிட்டி பக்காவா இருக்குது. நான் ஸ்ட்ரக்சபிள். இது எவ்வளவு பேர் போடலாம் அப்படின்னா இவ்வளவு பேர் போடலாம். இவ்வளவு தூரம் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சூப்பரான ஒரு குவாலிட்டியில கிடைச்சிட்டு இருக்கு. ஜஸ்ட் 250க்குலாம் ரொம்ப ஒர்த்து இதெல்லாம். வாவ், அழகா இருக்குல்ல? ஸோ காலர் வச்சது வித் வந்து நீட்டான ஒரு ஸ்டோன்ஸ் ஒர்க் வச்சது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா 250ங்களாங்க. 250க்கு அவைலபிள். 3/4லேயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஓகே, பேக் சைடு இந்த மாதிரி கிடைச்சிட்டு இருக்கு. இதுல கலர்ஸ் நிறைய இருக்குதுங்க. நான் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் காட்டுறேன் அப்படின்னா, ஸோ இந்த பேட்டர்னா இந்த பேட்டர்ன்ல கலர்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ 4 கலர்ஸ் இருக்கும் கலர் சார்ட்ல. இங்க பாருங்க, பட்டர்ஃப்ளை மாதிரி சூப்பரா இருக்குல்ல?
இதுவுமே 250 260க்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நான் அப்ராக்சிமேட்டா சொல்லல, அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு தான் சொல்றேன். நீங்க வந்து என்ன ப்ரைஸ் லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா ஒரு வாட்ஸ்அப் கால் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம், இல்லாட்டி ஃபோன் நம்பர் நான் கீழே கொடுத்துட்டே இருப்பேன், அதுக்கு கூட நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். 280க்கு செம்மையா இருக்கு. நல்லா ஃபிட்டிங்கா அழகா இருக்கும், ஸ்ட்ரக்சபிளா இருக்கும். இந்த மாதிரி கிளாத் குவாலிட்டியுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. 275க்கு இந்த ஒரு சில்கா, இது எப்படி உங்களுக்கு கிளாத் வந்து அனலைஸ் பண்ண முடியுதா? அது வந்து காட்டன் கிடையாது, ரேயான் கிடையாது, ஒரு மாதிரி சில்க் மெட்டீரியல்ல ரொம்ப சாஃப்ட், செம்ம சாஃப்டா இருக்கக்கூடிய ஒரு இது. பட் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் ஒர்க்லேயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. 3/4லேயும் அவைலபிளா இருக்கு. 280 275 தான் அதெல்லாம். இது சூப்பரா இருக்கே, டபுள் மிக்ஸ்டுல இருக்குது, லைக் கோல்டன் கலர்ஸும், அதாவது இந்த ஒரு கலர் பேட்டர்ன்ல கோல்டன் மிக்ஸ்டுல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. தெரியுதா ஷைனிங்? ஸோ அந்த மாதிரி ஷைனிங்ல சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. சைசஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே M, L, XL, 2XL, 3XL வரைக்குமே உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. நல்லா இருக்குல்ல? எனக்கு ஃபுல்லா கவுன் மாதிரி நீங்க போட்டுக்கலாம், சூப்பரா இருக்கு. இது எவ்வளவு ஜி? 350 ரூபாய்க்கு. இது எல் சைஸே எவ்வளவு தூரம் இருக்கு பாருங்களேன். எல் சைஸே இருக்குது, நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எலாபரேட்டா இருக்குது எல் சைஸே. ஸோ அடுத்த ஒரு ரேயன் காட்டன் வித் வந்து இது எல்லாமே நல்ல ஒரு எம்ப்ராய்டரி ஹெவியான ஸ்டோன்ஸ் தெரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல இருக்கக்கூடியது. ஃபுல் அண்ட் ஃபுல் அம்பர்லா மாதிரி இருக்கக்கூடியது. இதுலயுமே 4 கலர்ஸ் இருக்குது. M to 2XL 3XL வரைக்கும் சைஸ் இருக்குது. ப்ரைஸ் ப்ரோ 350க்கு. ஓகே, இது வரைக்கும் நம்ம முடிச்சிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் ஒன்று நான் உங்களுக்கு காட்ட போறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. இங்க வந்து வேற லெவல்ல கிடைச்சிட்டு இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே, அண்ட் இந்த மாதிரி கிளாத் மெட்டீரியல்ல தான். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கிளாத் மெட்டீரியல்ல கூட உங்களுக்கு வந்து வேரியேஷன்ஸ் காமிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து 285க்கு உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. செம்ம செம்ம சாஃப்ட் இதெல்லாம். 285 அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா வெஸ்டர்ன் வந்து மோஸ்ட்லி எல்லா ஹோல்சேலர்ஸ்லையும் நம்ம பார்த்துருப்போம். லைக் ட்ரெடிஷ்னல் இருக்கும், 100ல இருந்து 1000 வரைக்கும் கூட கலெக்ஷன்ஸ் இருக்கும். பட் இங்க வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கொடுத்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனா இது எவ்வளோ ப்ரோ? 320 ரூபாய்க்குங்க. இங்க பாருங்க, ட்ரெண்ட்ஸ் மேக்ஸ்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம தாராளமா பார்த்துருப்போம். எவ்வளோ ரூபான்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். 999 இல்லாம இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க எடுக்கவே முடியாது. அவ்வளோ சூப்பரானது. வித் பெல்ட்டோட பெல்ட்டுமே ஒரு மாதிரி யூனிக்கான பெல்ட். நீங்க பாருங்க. ஸோ சூப்பரா இருக்குது. நல்ல ஒரு கிளாஸி லுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நல்ல ஒரு யூனிக்கான பெல்ட் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ எவ்வளோ ஜி சொன்னீங்க இது? 350க்கு செம்ம ஒர்த்து. சைஸ் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இது வந்து எக்ஸல் சைஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ L to 2XL 3XL வரைக்குமே வெஸ்டர்ன்லேயும் அவைலபிளா இருக்கும்.
இது பாருங்க, வாவ், சூப்பரா இருக்குது. ஆக்சுவலி இது வந்து we neck plus ஸ்டோன்ஸோட ஒரு மாதிரி கிளாஸி லுக் தரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜீன்ஸ் பேரப் பண்ணுவீங்க பாத்தீங்களா, அதுக்கு நீக்கு கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஒரு கேஷுவல் வியர்ஸ், அவுட்டிங்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சூட்டபிளான ஒரு பர்ஃபெக்ட் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பொட்டிக்ஸ்ல வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வாவ், 275க்கு எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த ஒரு பர்ஃபெக்ட் கலெக்ஷன்ஸ். ஒயிட் யாருக்கு தாங்க பிடிக்காது, அவ்வளோ கியூட்டா இருக்கு. அண்ட் ஒயிட்லமே ஸ்டோன்ஸோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. பஃப் ஸ்லீவ்ஸ்லாம் பாருங்களேன், வாவ், ஜஸ்ட் ஆசம். அவ்வளோ சூப்பரான ஒரு பஃப் ஸ்லீவ்ஸ்க்கு உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. சைஸை சொல்லியிருப்பேன், M to 3XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. 275 ஒன்லி இதெல்லாம். ஸோ இதுலேயுமே கலர் காம்பினேஷன்ஸ்ல ஒயிட் இருக்கும். ஒயிட் பேஸ்ல உங்களுக்கு பிங்க், கிரீன் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் இருக்கும். 4 பீசஸ் இருக்கும், நீங்க அப்படியே எடுத்துக்கிற மாதிரி வரும். அடுத்து பாருங்க. ஸோ எப்பவுமே நல்ல ஃபர்ஸ்ட் மூவிங்ல இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டாப் பிளஸ் வந்து கோட். ஓகேங்களா? கோட் பாத்தீங்களா இந்த மாதிரி கிடைக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டோன்ஸ் தான் இது, தெரியுதுங்களா? இந்த மாதிரி கோட்ஸும் அவைலபிளா இருக்கு. எவ்வளவு இது?
350.
350 ரூபாய்க்கு. 350 ரூபாய்க்குலாம் ஒர்த்து. 500 ரூபான்னு கூட விற்கலாம், 450 ரூபான்னு கூட விற்கலாம். நம்மளுக்கே யூஸ் பண்ணிக்கலாம். 375ங்க. நான் சொன்னேன்ல, நல்ல ஒரு பிரெத்தில் பெருசா இருக்கக்கூடியது, லென்த்தும் சூப்பராக கிடைச்சிட்டு இருக்கு. இது வந்து எக்ஸல் சைஸு. இங்க பாருங்க எவ்வளவு தூரம் இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸல் சைஸு. ஸோ இவ்வளோ தூரமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நீங்க சப்போஸ் டைரக்டா வரீங்க அப்படின்னா தாராளமா வந்து குவாலிட்டி செக் பண்ணிக்கலாம். இவ்வளோ தூரம் சொல்றதுக்கு நீங்க அப்படியே ஆமா செம்மையா இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல கூட சொல்லுவீங்க. அவ்வளோ ஒர்த்தபிளான ஒரு குவாலிட்டி நான் கண்டிப்பா சொல்லுவேன். எங்க இருக்குன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். மதுரை விளக்குத்தூண் AKMS street அப்படியே நேரா வந்தீங்கன்னா ஒரு 10-12 கடை தள்ளி நவதுர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல லொக்கேட்டா இருக்கு. நேரடியா வந்து நம்பர் கொடுத்துருப்பேன், அதுக்கு கான்டாக்ட் செக் பண்ணிட்டு கூட நீங்க டைரக்டா வந்து விசிட் பண்ணலாம். சூப்பரா இருக்குல்ல? ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் எப்பவுமே நல்ல ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கக்கூடியது. நல்ல நல்ல வந்து உங்களுக்கு பிரெத்துமே கிடைச்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க. வாவ், செம்மையா இருக்குது. இதெல்லாம் நீட்டா இருக்கும். இது நம்ம போட்டோம்னா வியா பண்ணோம்னா இது இங்க பேண்ட் அந்த மாதிரிலாம் போட தேவையில்லை. நல்லா ஒரு 3/4 மாதிரி இருக்கும் பாத்தீங்களா. கவுன்ஸ் இப்போ நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். எவ்வளோ ஜி இது?
இது 310.
310 ரூபாய் தான் இது. வேற லெவல், நல்ல காம்பினேஷன்ஸ், நல்ல ஒரு மாதிரி அல்டிமேட்டா இருக்குது, வேற லெவல்ல இருக்குது. அண்ட் இது ஸ்டோன்ஸ். எஸ், இப்போ ஒரு வண்டர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் காட்ட போறேன். எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் கூட. ஸோ காலேஜ் வியர்ஸ், ஆஃபீஸ் வியர்ஸ்க்கு அந்த மாதிரி 2 பீஸ் செட்ஸ்லாம் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பீங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம நவதுர்கா டெக்ஸ்டைல்ல அவைலபிளா இருக்கு. ஸோ வந்து 2 பீஸ் செட்ஸுங்க. ஸோ வந்து டாப்பு ப்ளஸ் வந்து பேண்ட். பேண்ட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்ல எலாபரேட்டா இருக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா M to 2XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள் இந்த 2 பீஸ் செட்ஸை பொறுத்த வரைக்கும். இந்த ப்ரைஸ் நான் கேட்டேன், ஜஸ்ட் ஷாக்டு. Because அதோட குவாலிட்டி ஆகட்டும், அந்த ஒரு பர்ஃபெக்ட்னஸ் எல்லாமே சேர்த்து ஜஸ்ட் 275க்கு இந்த இது கொடுத்துட்டு இருக்காங்க. 2 பீஸ் செட்டு 275 ரூபாய்க்கு இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்டனுங்க. வித் பிரிண்ட்ஸோட இந்த மாதிரி சீக்வன்ஸோட ஹெவியா கொடுத்துருக்காங்க. சூப்பரா ஓடும். நம்ம கடையில இது வாங்கி போட்டோம் அப்படின்னா, இல்ல நம்மளுக்கே நம்ம கசின்ஸ்க்கே கூட இதுல ஒரு 4 இருக்குன்னு 4 கூட அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அவ்வளவு சூப்பரா வந்து கிடைச்சிட்டு இருக்கு. டிசைன் நிறைய இருக்கு அதுல 275ல நிறைய இருக்கு. நான் முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன். இது பாருங்க, The most favourite lavender colour. So top plus பேண்டோட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த டாப்மே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்களா? 450 ரூபாய் 550 ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருப்போம். ஸோ இது அதாவது மினிமம் சொல்றேன் நான். இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 310 ரூபாய்க்கு, வெறும் 300 ரூபாய்க்கு நீங்க இதை வாங்கிக்கலாங்க. இப்போ நான் காமிச்சக்கூடியது வந்து XL size. So M to 2XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. Such and wonderful collections. ஏன்னா இந்த ஒரு லாவெண்டர்ல வந்து ஒரு சூப்பரான எம்ப்ராய்டரி ஒர்க்ஸ் கொடுத்து நீட்டா கொடுத்துருக்காங்க. போடுறதுக்கே பார்த்தீங்கன்னா எலிகண்டா இருக்கும். ஃபோட்டோ ஷூட்ஸ்க்குலாம் சூப்பர் பர்ஃபெக்டா இருக்கும். 310க்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க அந்த மாதிரி இருக்கக்கூடியதை வந்து நீங்க அந்த பேக்கேஜ்ல 3 இருக்குன்னா 3 அப்படியே பர்ச்சேஸ் பண்ற மாதிரி வரும். ஓகேங்களா? ஷேர் பண்ணிக்கலாம், கண்டிப்பா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி வாங்கிக்கலாம். எஸ், ஆன்லைன்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு இண்டோ வெஸ்டர்ன் டைப்பு. ஸோ காலர்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிட்டு இருக்கு. ஃபுல் ஹெவி பட்டன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸ்லீவ்மே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா சூப்பரா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து பேக் சைடு வந்து உங்களுக்கு நாட்டும் அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? இதோட இது பாத்தீங்கன்னா ஓப்பன் கட் கிடையாது, ஃபுல் அந்த ஒரு ஃபுல் ஃப்ளாரில் இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு பேண்ட் கிடைச்சிட்டு இருக்கு. எவ்வளோப்பா? 340 ரூபாய்க்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, சூப்பர் கலெக்ஷன்ஸ்ங்க. நிஜமா செம்மையா இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து ஒரு ட்விஸ்ட் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது 2 பீஸ் செட் கிடையாது, 3 பீஸ் செட். ஓகேங்களா? 3 பீஸ் செட்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். M to 2XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஸோ ஷால், இந்த மாதிரி ஷால் வந்து நல்லா ஹெவியான ஷால் தான். சூப்பர், நல்ல ஒரு லென்த்ல இருக்கக்கூடிய ஷால் தான். எவ்வளோ ஜி இது 3 பீஸ் செட்டு? 320 ரூபா தான். தெரியுதா? ஸோ அந்த டாப்பு, பேண்ட்டு, அந்த வந்து ஷாலு 320க்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் கூட பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி 320க்கு நீங்கள் அவைலபிளா இருக்கு. இதுல இதே கலர்ஸ் தான் இருக்குது. ஸோ 4 பேட்டர்ன் இருக்கும், அதை அப்படியே நீங்கள் எடுத்துக்கணும். நேரடியாக வரீங்க அப்படின்னா நீங்கள் டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு கலெக்ஷன்ஸ், இது வந்து 350 ரூபாய்க்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல் ஹெவி சீக்வன்ஸ் பட்டன்ஸ்ல இருக்கக்கூடியது. அதே பேண்ட் அண்ட் ஷால் வந்துடும். டிஃப்ரெண்ட் கலர்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். 3 பீஸ் செட்டு. அடுத்து பாத்தீங்கன்னா 550க்கு பார்க்க போறோம். ஒரு நல்ல ஒரு ரேயான் மெட்டீரியல் இருக்கும் பாத்தீங்களா, ஹெவியான ஒரு குவாலிட்டி. அதுதான் வந்து 550 கொடுக்குறாங்க. இல்லாட்டி இதுவே 400 கொடுக்கலாம். பட் குவாலிட்டி வந்து நான் சொல்றேன் அவ்வளோ முக்கியம். குவாலிட்டி சூப்பரா இருக்குது. 550க்கு ஒர்த்துனே சொல்லலாம். இதுக்கு வந்து பேண்ட்டும் வந்துடும். பேண்ட் பாருங்களேன், சூப்பரா இருக்கு. M to 2XL இருக்குது உங்களுக்கு. ஷாலும் வந்துடும். ஷால் பாருங்க, அல்டிமேட்டா இருக்குப்பா, வேற லெவல். ரொம்ப கியூட்டா இருக்கு. நல்ல ஒரு லுக் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பா ஒரு திக் வியர் நீங்க வந்து ட்ரை பண்ணலாம் இந்த மாதிரி 3 பீஸ் செட்ஸ் போட்டுட்டு. இதுலயுமே பேண்ட் அண்ட் ஷால் இருக்கு, சூப்பரா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஆலியா கட் பேட்டர்ன் உங்களுக்கு இதுலயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுலயும் பேண்ட் அண்ட் ஷால் அவைலபிளா இருக்கு. சைஸ் பாத்தீங்கன்னா இது வந்து 2XL. நான் இப்ப காமிச்சிட்டு இருக்கிறது 2XL. எவ்வளவு பிரெத் பாருங்க.
செம்ம அகலம். ஸோ 2XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள். அதுதான் நம்ம Navdurga டெக்ஸ்டைல்ஸ்ல பாத்தீங்கன்னா அதுக்கு பேர பண்ற மாதிரி உங்களுக்கு லெக்கின்ஸ், ஜெக்கின்ஸ் அண்ட் வந்து பலோசா ஐட்டம்ஸ், ஆங்கிள் ஃபிட் அப்படின்ட்டு எல்லா பிராண்டட்லயுமே உங்களுக்கு லெகின்ஸ் கிடைச்சிட்டு இருக்குங்க. ப்ரைசஸ்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 65 ரூபாயில இருந்து 165 ரூபா வரைக்கும் கூட கிடைச்சிட்டு இருக்கு. ஹோல்சேல நான் சொல்லிட்டு இருக்கேங்க. எல்லா கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் பிட்ஸும் அவைலபிளா இருக்கு. பிளவுஸ் பிட்ஸ், இன்ஸ்கர்ட்ஸ் அது எல்லாமே வந்து நம்ம Navdurga டெக்ஸ்டைல கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோல உங்களை வந்து அப்டேட் பண்ணிருப்பேன்னு கண்டிப்பா நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நானே பார்த்து I'm shocking. Okay, so ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வந்து வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. வேற என்ன கலெக்ஷன்ஸ் வேணும் தீபாவளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னொரு ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, take care, bye from this Vijay Manisha. Bye.